Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம மாவு ஜவ்வரிசி வச்சு பால் பாயசம் செய்யலாமா? ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்கிற பாயசம் இதுங்க. இதுக்கு நான் ஒரு அரை கப் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் ஊறுறப்போ நமக்கு சீக்கிரமாக வெந்துருங்க. இந்த பாயசம் நம்ம ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வேகிற டைம் ரொம்ப கம்மியாயிரும். இப்போ அந்த ஊற வச்சதை அப்படியே ஒரு நம்ம எந்த சட்டியில் பாயாசம் செய்ய போகிறோமோ அதில் போட்டுட்டு காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் நான் எடுத்திருக்கேன். அப்படியே ஆடையோட ஒரு கால் லிட்ரு அளவு ஊற்றி நான் இப்போ வேக விட்றேன். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது சில்வர் சட்டி. இன்னொன்று ஸ்டவ்வை நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, அஞ்சு நிமிஷத்தில் அது வெந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இப்போ சுகர் போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு, ஓரளவு முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருச்சு இது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு நான் விட்றேன். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்குறப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சுகர் போட்டுடலாம். எந்த கப்பு வச்சு நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பு வச்சு நான் அதே அளவில் தான் சுகர் போடுறேன். நீங்கள் இந்த சுகர் வந்து மீடியமாக இருக்குது, இதோட நல்ல இனிப்பு வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் சுகர் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த பாயசத்தை கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கொதித்து வந்துருச்சு. ஆனால் ரொம்ப கட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நான் பால் விடுறேன். பால் வந்து உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கோங்க. பாயாசம் உங்கள் உங்களுக்கு எந்த அளவு இருக்கணும். சில பேர் தண்ணியாக குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் நல்லா கட்டியாக இருந்தால் விரும்புவாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்து வச்சுக்கோங்க. அரை லிட்டர் அப்பப்போ ஊற்றிக்கோங்க, கட்டி ஆகிறப்போ ஊற்றிக்கோங்க. இப்போது கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். பாயசம் ரெடிங்க. இப்போ தாளித்து கொட்ட வேண்டியதுதான். நம்ம முந்திரி திராட்சை அது போட்டால் தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து போட்டுட்டா நமக்கு பால் பாயசம், ஜவ்வரிசி பால் பாயசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த பாயசத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே நம்ம பாயசத்தில் கொட்டி நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் ஸ்டவ்வில் வச்சுருந்து இறக்கிட்டால் போதுங்க.
மாவு ஜவ்வரிசியில் யாரும் செஞ் செஞ்சிங்களான்னு தெரியல. மாவு ஜவ்வரிசிலையும் அருமையான பாயாசம் நம்ம ரெடி பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கா? சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க.